SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு இரண்டாம் ஈத்து சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. 6 பல் பட்டிருக்கு, 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாடு குவாலிட்டினா குவாலிட்டி அப்படி ஒரு குவாலிட்டி, முகலட்சணம் வேறு லெவலில் இருக்குங்க. சரியான முகலட்சணம், அழகில் சிறந்த ஒரு செவலை ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு நேர்த்தியான உடல் அமைப்பு, நல்ல நீட்டு போக்கு, அட்டகாசமான குவாலிட்டி, நல்ல மடி அமைப்போடு இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டோட மடி அமைப்பு இன்னும் ஒரு 10 நாட்கள் வரைக்கும் எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது 10 நாளில் இன்னமும் மடி கூடுதலாக நல்லா பெரு மடியாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரையிலும் கறவை கொடுக்கக்கூடிய மாடாக இருக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல ஒரு குவாலிட்டிங்க. ஒரு மாடு வாங்கினாலும் இப்படி ஒரு குவாலிட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு முகலட்சணத்துலையும் வாங்கினா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்ல ஒரு முகலட்சணமான அழகான இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு மாடுங்க. இந்த மாட்டோட காம்பு ஓலம், காம்புக்கான ஸ்பேஸ் எல்லாமே நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கிளைமேட் நல்லா தாங்கக்கூடிய மாடாக இருக்குங்க. நல்ல மாடு, நல்ல மெருகேற்றி அருமையான மாடாக விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல குவாலிட்டியில் மாடு பார்க்குறீங்க, சுத்தமான செவலையில் பார்க்குறீங்க, நல்ல கிளைமேட் அடாப்ஷனோடு பார்க்குறீங்க, முக்கியமாக மாடு நல்ல ஃபேட்டஸ்ன்னு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அழகு கூடுதலாக இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்படி எல்லா ஆப்ஷனுமே இந்த மாட்டுக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 79,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து எடுத்துக்கலாம். இன்னொரு மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. மொதல் மாடு சுத்த செவலை மாடுனா, இரண்டாவது மாடு செம்புத்து செவலை மாடுங்க. நல்ல குவாலிட்டி மாடு, நல்ல மேம்போக்கான நல்ல உயரம், நல்ல நீல நெட்டு, இதுவும் சரியான பாடி வெயிட்டு கொண்ட மாடுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாகவே சொல்லியிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணின இது ஒரு 8 நாள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 20 லிட்டர் கறவை திறனில் ஜெர்சி மாடு கிடைக்கிறது ரொம்பவும் அரிதான விஷயம் அப்படின்றாருங்க.
அந்த 20 லிட்டர் கறவையும் நல்ல ஃபேட்டஸ்னப்பில் வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னே தெரிவிச்சிருக்காருங்க. மாட்டோட உடல் அமைப்பு நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். நல்ல அளவுக்கு நல்ல எந்த அளவுக்கு பாடி ஏற்றத்தில் இருக்குது, நல்ல உயரத்தில் நல்லா நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடாக இருக்குது அப்படின்றதுங்க. மடி இன்னும் செம்மையாக எடுக்கும். ஒரு வாரம் வரையிலும் டைம் இருக்குது அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். நல்லா மடி எடுத்து தான் கண் இறங்கும். மாட்டோட காம்புக்கான ஸ்பேஸ் பார்க்கலாம். மாட்டோட மடி அமைப்பு எந்த அளவுக்கு இள மடியாக இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த அரை வரையிலும் மடி ஏறும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. நல்ல பூ காம்புகள் தான் நாலுமே நல்ல வளமான காம்புகளாகவும் பூ காம்புகளாகவுமே அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல குவாலிட்டி மாடாகவும் இருக்குது, நல்ல எலும்பு கனத்து மாடாகவும் இருக்குது. இதுவும் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். அதே டயத்தில் ஜெஸ்ஸி ரகத்தில் ஒரு 20 லிட்டர் கறவை திறனில் ரொம்பவும் ஒரு அரிதான மாடாகவுமே இந்த மாடு கிடைக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஜோடி மாடுகளாகவே எடுங்க. அதுதான் உங்களுக்கும் ஒரு வண்டி வாடகை மிச்சம் பிடிக்கலாங்க. சேலத்துலேருந்து ஒரு காஞ்சிபுரம் மாடு வருது, ஒரு சென்னைக்கு மாடு வருது, செங்கல்பட்டு மாடு வருதுன்னா பெஸ்ட் ஆப்ஷன் ரெண்டு மாடுகளாக எடுக்கிறதாங்க. இல்லை உங்கள் நண்பர்கள் யாரேனும் மாடு கேட்டால் அவங்களுக்கு இந்த வீடியோ சஜஸ்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு எந்த மாடு பிடிச்சிருக்கோ ரெண்டு பேரும் சேர்ந்தா போல் கூட மாடு எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய்க்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய ஒரு அட்டகாசமான மாடுங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 79,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இரண்டு மாடுகளுமே 79,000 விற்பனை விலைக்கு வந்திருக்கு. ரெண்டு விலையுமே முன்பின் அனுசரிச்சே கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மொத மாடு 17 லிட்டர் கறவை திறன், 6 பல்லு, இரண்டாம் ஈத்து மாடு. இந்த மாடு பல் சேர்ந்து இரண்டாம் ஈத்துக்கு 20 லிட்டர் கறவை திறனோடு நல்ல ஒரு அருமையான சினை மாடாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. நன்றி.